Audio Jungle.
K V K three astrologerின் காலை வணக்கம். இப்போ ஐபிஎல் மேட்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொறுத்த வரைக்கும் முற்றிலும் ஜோதிட ரீதியான கணிப்பு தான். இலவசமாக தான் வீடியோ பதிவு பண்ணுறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வந்து பணம் கட்டி ப்ளே பண்ணுறது அப்படிங்கிறது அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். இதுக்கு வந்து நானோ என்னுடைய யூடியூப் சேனலோ பொறுப்பு இல்லை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். அது மட்டும் இல்லாமல் K V K three astrologer அப்படிங்கிற பேரில் டெலகிராம் சேனலும் வாட்ஸ்அப் குரூப்பும் நிறையா ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதையெல்லாம் போய் மாட்டிக்கிறாமல் ரொம்ப கவனமாக இருங்க கவனமாக இருங்க. இது முற்றிலும் இலவச பதிவு மட்டுமே. Thank you.
K V K three astrologerின் காலை வணக்கம். நேற்று மேட்ச் வந்து முப்பத்தி அஞ்சாவது மேட்ச்சு டிசி வெர்சஸ் எஸ்ஆர்ஹெச். இதில் வந்து நான் சொன்ன பிளேயர்ஸ் எட்டு பேர் வந்துட்டாங்க. மேட்ச் வந்து எப்படி போகும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஃபஸ்ட்டு இன்னிங்ஸ் ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் அடுத்தடுத்து விக்கெட் விழுகலாம், இல்லைன்னா பிளேயர்ஸ் ரெண்டு அல்லது மூணு பிளேயர்ஸ் வந்து நல்ல ஸ்கோர் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டேன். யார் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாலும் ஸ்கோர் வந்துடும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் யார் வின் பண்ணுவா அப்படிங்கிற ரிசல்ட்டு சேஞ்ச் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நிறையா பேர் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி தேவைப்படுது ரிசல்ட். எப்படின்னா ஒரு சிலருக்கு வின்னிங் ரிசல்ட் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க, ஒரு சிலர் பிளேயர்ஸ் சொல்லுங்கள் அப்படிங்கிறியா, ஒருத்தர் கேப்டன் விசி சொல்லுங்கள், இப்படி அது போயிட்டே இருக்குது. இப்போ ஐயா பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் பிடிக்கிற மாதிரி நம்ம ரிசல்ட் சொல்கிறோம் அப்படிங்கிறது அது சாத்தியமில்லாத விஷயம். எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் சொல்கிறேன், நீங்கள் அதை எப்படி வேணுமோ நீங்கள் தான் எடுத்துக்கிறணும். சில பேர் பார்த்தீங்கன்னா டாஸ் போட்டால் மட்டும் சொல்லுங்கள் எங்களுக்கு, எல்லாமே ட்ரேடிங் பண்ணுறது பெட்டிங் பண்ணுறது அதில் போய் விளையாடுறதுனால தான் இந்த மாதிரி உண்டான கொஸ்டின் நீங்கள் கேட்குறீங்க கமெண்டில். ஏற்கனவே சொல்லிட்டேன், இது நீங்கள் ப்ளே பண்ணுறதுக்கான வீடியோ இல்லை, அதை முதல்ல புரிஞ்சுக்கிறோம். எனக்கு தெரிஞ்ச தகவல் நான் சொல்கிறேன். அது சில சமயம் ஃபெயிலியர் ஆகலாம், இல்லை சில சமயம் எண்பது பர்சன்ட் தொண்ணூறு பர்சன்ட் கரெக்டாக வரலாம். எப்போ வேணாலும் எது வேணாலும் நடக்கலாம் அப்படிங்கிற நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மேட்ச்சு கேகேஆர் வெர்சஸ் ஆர்சிபி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறாவது மேட்ச்சு இன்னைக்கு பகலில் மூன்றரைக்கு நடக்குது. எங்கேன்னா கொல்கத்தாவில். இதில் கேகேஆரில் வந்து யார் யார் விளாண்டுக்கா அப்படின்னு சொல்கிறேன். கேகேஆரில் எஸ் ஐயர் அவர் கேப்டன், அவருடைய தலைமையில் P Salt, S Narine, A Raghuvanshi, S Iyer, A Russell, Rinku Singh, V Iyer, Ramandeep Singh, M Starc, V Chakravarthy, H Rana, V Arora இவங்கெல்லாம் விளாண்டுருக்காங்க லாஸ்ட் மேட்ச்சில். ஆர்சிபியை பொறுத்த வரைக்கும் பாப் டூ பிளஸிஸ் அவருடைய தலைமையில் V Kohli, W Jack, R Patidar, S Sangwan, D Karthik, M Lomror, A Rawat, V Vijayakumar, L Ferguson, R Topley, White Dayal இவங்கெல்லாம் விளாண்டுருக்காங்க. இப்போ இன்றைக்கி என்ன நட்சத்திரம் பார்த்தோம்னா நேற்று மாதிரியே தான் சந்திரன் எப்படி இடம் மாறினாரோ அதே மாதிரி இன்றைக்கி லக்னம் வந்து கன்னி லக்னம் ஃபஸ்ட் இன்னிங்ஸ் முழுவதும், செகண்ட் இன்னிங்ஸ் முழுவதும் துலாம் லக்னம். அதனால் லக்னம் பிரச்சனை இல்லை. சந்திரன் வந்து இடம் மாறுறாரு. அதாவது ஃபஸ்ட் இன்னிங்ஸில் முழுவதும் உத்திரம் நட்சத்திரத்தில் நிற்கிறாரு. உத்திர நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் சூரியனோட நட்சத்திரத்தில். செகண்ட் இன்னிங்ஸ் அப்படியே மாறுது, அஸ்த நட்சத்திரம் சந்திரனுடைய சாரத்தில் நிற்கிறாரு. இப்போ இது வந்து ரிசல்ட் வந்து எப்படி வேணாலும் என்ன செய்யலாம், மாறக்கான வாய்ப்பு இருக்கும். வின்னிங் ரிசல்ட்டு பிளேயர்ஸும் கூட புதுசாக யாராவது வரலாம், அதுக்கு தகுந்த மாதிரி மாறும். சுருக்கம் சொல்லணும் அப்படின்னா இன்னைக்கு யார் நல்லா இது லாஸ்ட்டில் யார் யார் நல்லா ப்ளே பண்ணாங்களோ அவங்கெல்லாம் கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்கும் பாயிண்ட்டு. இப்போ சுனில் நாராயண்லாம் லாஸ்ட்டாக வந்து ஒரு நூறு பாயிண்ட் எடுத்துருக்காரு அப்படின்னா ஒரு அறுபது எழுபது பாயிண்ட் குறையும், அறுபது எழுபது பாயிண்ட் எடுக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இப்போ இங்கிட்டு கோலி வந்து சரியாக வந்து விளாடல, விராட் கோலி அவர் இன்னைக்கு நல்லா விளையாடக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எடுத்துக்கணும். ஒரு சாம்பிளுக்கு தான் சொல்கிறேன். இது மாதிரியான பாயிண்ட் குறையும், நல்லா எடுத்தவங்களோட பாயிண்ட் குறையும், நல்லா ப்ளே பண்ணாதவங்க இன்றைக்கி நல்லா ப்ளே பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அப்படி தான் இருக்குது இன்றைக்கி கிரக அமைப்புகள். இப்போ கேகேஆர் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் யார் யாருக்கு நல்லா இருக்குன்னு பார்ப்போம். P Salt, S Narine, A Raghuvanshi, A Russell, M Starc, V Chakravarthy, V Arora இதில் எடுத்துக்கலாம். ஆர்சிபி ஃபீல்டிங் பண்ணால் Virat Kohli, W Jack, S Chauhan, V Vijayakumar, L Ferguson, Y Dayal உங்களை எடுத்துக்கலாம். மொத்தம் பதிமூணு பேர் சொல்லியிருக்கேன். இதில் எப்படி பார்த்தாலும் ஒரு எட்டு ஒம்பது பேர் வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் லைனை விட்டதுக்கப்புறம் நீங்கள் பிளேயர்ஸ் எப்படின்னு பார்த்து போட்டுக்கிறோங்க. இப்போ இதில் எந்த அணி வின் பண்ண போகுது அப்படின்னா கேகேஆர் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி ஆர்சிபி ஃபீல்டிங் பண்ணால் ஆர்சிபி வின் பண்ணிடும். அதே மாதிரி ஆர்சிபி ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி கேகேஆர் ஃபீல்டிங் பண்ணால் ஆர்சிபி வின் பண்ணிடும். அப்போ இன்றைக்கி வந்து வின் பண்ணக்கூடிய வாய்ப்பு வந்து எண்பது சதவீதம் வந்து ஆர்சிபி தான் வின் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறோங்க. இப்போ யார் வின் பண்ணும் அப்படிங்கிறத சொல்லியாச்சு. இப்போ வந்து ஆர்சிபி ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி கேகேஆர் ஃபீல்டிங் பண்ணால் யார் யாருக்கு நல்லா இருக்குன்னு பார்ப்போம். Virat Kohli, Faf du Plessis, அதுக்கப்புறம் R Patidar, T Karthik, M Lomror, R Topley. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேகேஆரை பொறுத்த வரைக்கும் P Salt, S Narine, A Raghuvanshi, S Iyer, A Russell, R Singh, அதாவது Rinku Singh, M Starc, V Chakravarthy இவங்களை எடுத்துக்கலாம். இப்போ இதில் பதினாலு பேர் சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு டீமில் பதிமூணு பேர், இதில் பதினாலு பேர் சொல்லியிருக்கேன். ஏன்னா விராட் கோலி வந்து டவுட்டாக தான் இருக்கும். ஆர்சிபி ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் விராட் கோலி ஒன்றும் பாயிண்ட் பெருசாக இருக்கிற மாதிரி தெரியலை. அதனால் அவரை எடுக்காமல் எடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லலை, நல்லா புரிஞ்சுக்கிறோன்னா விராட் கோலி சுமாராக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஆர்சிபி ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் விளாண்டாலும் விளாடலாம், அதுவும் சொல்ல முடியாது. ஆர்சிபி ஃபீல்டிங் பண்ணால் கன்ஃபார்மாக நல்லா விளாடுவார் அப்படின்னு சொல்லலாம். ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. அதனால் பதினாலு பேர் வந்துருச்சு அவரை சேர்க்கறதுனால. இப்போ யார் யார் பெஸ்ட்டு பிளேயர்ஸ் அப்படின்னா பி சால்ட்டு பெஸ்ட் பிளேயர்ஸில் S Narine, A Raghuvanshi, A Russell, அதுக்கப்புறம் எம் ஸ்டார்க், we சக்கரவர்த்தி. அப்போ கேகேஆர் சைடு வந்து பேட்டிங் பண்ணாலும் ஃபீல்டிங் பண்ணாலும் ஆறு பேர் சொல்லியிருக்கேன். ஆனால் ஆர்சிபி சைடு அப்படி எடுக்க முடியாது. ஏன்னா எப்படி வேணாலும் பெஸ்ட்டு பிளேயர்ஸ் எடுக்கிற மாதிரி இல்லை. ஏன்னா ஆர்சிபி ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் ஒரு மாதிரி பிளேயர்ஸ் வர்றாங்க, ஆர்சிபி ஃபீல்டிங் பண்ணால் ஒரு மாதிரி பிளேயர்ஸ் வர்றதுனால அதில் பெஸ்ட்டு பிளேயர்ஸ் எடுக்க முடியலை. அதனால் கேகேஆரில் தான் நான் எடுத்து சொல்லியிருக்கேன். இந்த ஆறு பேர் நல்லா விளையாடக்கூடிய பிளேயர்ஸாக வந்துடுவாங்க. இப்போ ஆர்சிபி சைடு உங்கள்கிட்ட நான் விட்டுட்டேன். நீங்கள் உங்களுக்கு எப்படி தோணுதோ அது மாதிரி நீங்கள் பண்ணிக்கிறங்க. அடுத்த மேட்ச் வந்து இன்றைக்கி இரவு ஏழரை மணிக்கு மேட்ச் இருக்குது. அந்த மேட்ச் என்னங்கிறத பார்த்து நான் பதிவு பண்ணி போட்டுறேன். அடுத்த வீடியோ நாளைக்கு என்னன்னு பார்ப்போம். Thank you.